பருவமழை பொய்த்தது மற்றும் பயிர்கள் கருகிய அதிர்ச்சி தாங்காமல் தமிழகத்தில் தொடர்ந்து விவசாயிகள் உயிரிழக்கும் பரிதாபம் தொடர்கிறது.
திருவாரூர் மாவட்டம் புத்தகலூர் கிராமத்தை சேர்ந்த விவசாயி வடமலை தனக்கு சொந்தமான மூன்று புள்ளி ஐந்து ஏக்கர் விவசாய நிலத்தில் சம்பா சாகுபடி செய்துள்ளார். இந்நிலையில் போதிய தண்ணீர் கிடைக்காததால் பயிர் கருகியது. இதனால் விவசாயி வடமலை வேதனையும் கவலையும் அடைந்துள்ளார். தனக்கு சொந்தமான வயலுக்கு சென்று பயிர்களை பார்த்த பின் வடமலை மிகவும் சோர்வுடன் காணப்பட்டார். இந்நிலையில் இன்று திடீர் மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்தார். இதுகுறித்து நன்னிலம் காவல்துறையினருக்கு புகார் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் திருவாரூர் மாவட்டத்தில் விவசாயிகளின் உயிரிழப்பு பனிரெண்டாக அதிகரித்துள்ளது.
வயலில் இருக்கிற பயிரை பார்த்து கருகி போயிருக்கிறத பார்த்தோன்னா அவங்க மனசு ரொம்ப வேதனையாகி வந்து வீட்டில் வந்து ரொம்ப புலம்பிக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு இது என்னோடய லைஃப்லேயே இதுமாரி விவசாயம் பொய்த்து போனதே கிடையாது, இவ்வளோ மோசமாக போனது கிடையாது, பயிரெலாம் கருகி போயிருக்கு அப்படின்ட்டு ரொம்ப மனக்கவலையோடு இருந்தாங்க. அந்த மனக்கவலையோடு இருந்தவங்க வந்து நைட்டு கூட சரியாக சாப்பிட்லங்கய்யா, சாப்பிடக்கூட அவங்களால முடியல. அந்த மனசோர்வோடயே இருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கனாக்கா அவங்க திடீர்னு வந்து ஹார்ட் அட்டாக்கில் இறந்துட்டாங்கய்யா. அப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா இது வந்து தொடர்ந்து வந்து விவசாயிகள் வந்து நம்ம டெல்டா பகுதியில் தொடர்ந்து வந்து தற்கொலைகள் வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கு வந்து அரசு வந்து உரிய நடவடிக்கை எடுத்து விவசாயிகளை காப்பாற்றுற மாரி ஒரு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு.
ராமநாதபுரம் மாவட்டம் வாகைக்குளம் கிராமத்தை சேர்ந்த விவசாயி அழகர்சாமி ஐந்து ஏக்கர் பரப்பளவில் தனது வயலில் இந்த ஆண்டு நெல் சாகுபடி செய்திருந்தார். போதிய மழை இல்லாததால் கடும் வறட்சி காரணமாக நெற்பயிர்கள் கருகியதைக் கண்ட அழகர்சாமி மிகுந்த கவலைக்குள்ளானார். இதனால் மனமுடைந்த நிலையில் மாரடைப்பால் உயிரிழந்தார். இதேபோல் திருவண்ணாமலை மாவட்டம் வெட்டவலம் அருகே உள்ள செல்லங்குப்பம் கிராமத்தை சேர்ந்த விவசாயி மண்ணுக்கு சொந்தமாக ஆறு ஏக்கர் நிலம் உள்ளது. இந்த நிலத்தில் இரண்டு ஏக்கரில் கரும்பு பயிரிட்டுள்ளார். தற்போது நிலவும் கடும் வறட்சியால் காய்ந்த கரும்புகளை பார்த்து வேதனை அடைந்த விவசாயி மண்ணு மயங்கி விழுந்தார். பின்னர் அவரை பரிசோதித்த செவிலியர் அவர் இறந்ததாக உறுதி செய்தார்.
கவர்மெண்ட் ஏதாவது உதவி செய்யுமா என்னன்னு சொல்லிட்டு இது மாதிரி மன உளைச்சலே இருந்தார் அவர். காலையில் அவங்க மனைவி அவங்க பிள்ளைய வந்து மேல்மருவத்தூர் கோயிலுக்கு அஞ்சரை மணி தான் பஸ் ஏற்றி விட்டு நல்ல நிலையில தான் நிலத்துக்கு போனார். அங்கே போன உடனே அந்த காஞ்சி போன பயிரெல்லாம் பார்த்தோன்னே மாற நெஞ்சை பிடிச்சிட்டே விழுந்துட்டு இருக்காரு. பக்கத்தில் அந்த நிலத்துக்காரங்க அவங்க உறவினருக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து சந்தேகம் உயிர் இருக்குமோ இருக்குமோன்ற ஒரு சந்தேகத்தில் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிருக்காங்க. தனியார் ஹாஸ்பிட்டல் உள்ளே போகும்போது எண்டிலே நர்ஸ் பார்த்துட்டு இல்லை இது முடிஞ்சு போச்சு, நீங்கள் வீட்டுக்கு போயிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
தமிழகத்தில் விவசாயிகள் தொடர்ந்து உயிரிழந்து வருவதை கண்டித்து தஞ்சையில் ஐம்பதிற்கும் மேற்பட்ட மாட்டு வண்டிகள், டிராக்டர்களில் கருகிய பயிர்களுடன் திமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது உயிரிழந்த விவசாயிகளின் குடும்பங்களுக்கு தலா பத்து லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்க வேண்டும் எனவும், பயிர் பாதிப்புக்கு ஏக்கருக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பினர். தஞ்சாவூரில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் முன்னாள் மத்திய அமைச்சர் T R Baalu, S S Palani Manickam உள்ளிட்ட ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
விவசாயிகளை காக்கின்ற வகையில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் த தஞ்சை டெல்டா மாவட்டத்தை வறட்சி மாவட்டமாக அறிவிக்க வேண்டும் என்றும், இறந்த விவசாயிகள் குடும்பத்திற்கு நிதி இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும், கருகிய பயிர்களுக்கு உரிய இழப்பீடை வழங்க வேண்டும், அதே போல் கரும்புக்கு உரிய உதவி விலையை நிர்ணயம் செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் பல்வேறு கோரிக்கைகளை வைத்து இன்றைய தினம் விவசாயிகள் கண்டன ஆர்ப்பாட்டம் பட்டுக்கோட்டையில், அதே போல் தஞ்சாவூரில், கும்பகோணத்தில் நடைபெறுகின்றது.
இதனிடையே கடன் தொகையை ஒரே தவணையில் செலுத்தாவிட்டால் டிராக்டர் பறிமுதல் செய்வதாக தஞ்சையில் விவசாயி மிரட்டப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தஞ்சை மாவட்டம் திருநல்லூரை சேர்ந்த விவசாயி ராமச்சந்திரன் தனியார் நிதி நிறுவனத்தில் ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு டிராக்டர் வாங்கியுள்ளார். எஞ்சியிருக்கும் இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் தொகையை ஒரே தவணையாக வரும் இருபதாம் தேதி செலுத்த வேண்டும் என கூறி அந்த நிதி நிறுவனத்தார் மிரட்டியுள்ளனர். இதனால் அதிர்ச்சி அடைந்த விவசாயி ராமச்சந்திரன் விவசாய சங்க பிரதிநிதிகளுடன் இன்று தஞ்சை மாவட்ட ஆட்சியர் அண்ணாதுரையிடம் தவணை முறையில் கடன் தொகை கட்ட அனுமதி வேண்டும் என மனு அளித்துள்ளார்.
அவங்க ஒரு வருடத்துக்கு நாலு டியூ போட்டாங்க. ஆனால் வருடத்துக்கு மூணு டியூ தான் கட்ட முடிஞ்சிச்சு, விவசாயம் சரியில்லாமல் இருந்ததுனால. அது தொடர்ந்து கட்டிக்கிட்டு வரும்போது இடையில இடையில டியூ பாக்கி பாக்கி வந்துக்கிட்டே இருந்துச்சு. இப்போ அது என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரே காலத்தை தமிழ் ஜனவரி இருபதாம் தேதி கட்ட சொல்கிறாங்க. இந்த வருஷம் விவசாயம் சரியில்லை, நம்மளால் ஒரே அமௌண்ட்டாக கட்ட முடியாது, அதை மீண்டும் கால தவணையாக நான் கட்டுறேன்னு சொல்கிறேன். அதுக்கு அவங்க ஒத்துழைக்க மாட்டேங்கிறாங்க. வண்டியை பறிமுதல் செய்கிறோன்னு குண்டருக்கு மூலம் வச்சு மிரட்டி பிரச்சனை பண்ணுறாங்க.
இதனிடையே தமிழ்நாடு அனைத்து விவசாய சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு சார்பில் வரும் ஐந்தாம் தேதி நடைபெறவுள்ள போராட்டத்திற்கு ஆதரவு கேட்டு அதிமுக பொதுச் செயலாளர் சசிகலாவை அந்த அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் பி ஆர் பாண்டியன் போயஸ் தோட்டத்தில் சந்தித்து ஆதரவு கோரினார்.
தொடர்ந்து தமிழ்நாட்டில் வரலாறு காணாத வறட்சி, அதிர்ச்சி, தற்கொலை மரணங்கள் நிகழ்கிறது. ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் ஆளுகிற கட்சியினுடைய பொதுச்செயலாளராக பொறுப்பேற்றிருக்கிற நீங்கள் தமிழக விவசாயிகளை ஆறுதல் படுத்துகிற விதமாக உடனடியாக ஒரு வேண்டுகோளை நீங்கள் விட வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தியிருக்கிறோம். தமிழக அரசின் சார்பில் வறட்சி நிவாரணப் பணிகளை துவங்க வேண்டும் என்பதை நாங்கள் கேட்டிருக்கிறோம். உடனடியாக அவசர நடவடிக்கையாக அனைத்தையும் நாங்கள் மேற்கொள்வதற்கு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக சொல்லியிருக்கிறார்கள்.
மேலும் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கோரும் நடவடிக்கைகளில் பி ஆர் பாண்டியன் தீவிரமாக களமிறங்கியுள்ளார்.